ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்யலாமா வேண்டாமா என்பது குறித்து நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குங்க. இதை நம்ம ஆன்மீக ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் விளக்கமா பார்க்கலாங்க. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை புனர்பூசம் நட்சத்திரத்துல வருதுங்க. ஆடி அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் செய்யறதுக்கு ரொம்பவே விசேஷமான ஒரு நாள். இந்த நாள்ல தர்ப்பணம் செஞ்சா நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்குங்க. பித்ரு தோஷம் ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கும் பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது தர்ப்பணம் செய்யலாமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாங்க, எந்த தவறும் கிடையாது. பெரும்பாலான ஆன்மீக பெரியோர்களும் சாஸ்திர வல்லுநர்களும் மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது தர்ப்பணம் செய்வதில் எந்த தவறும் இல்லை, தாராளமாக செய்யலாம் என்றுதான் சொல்றாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் தர்ப்பணம் ரொம்பவே முக்கியமானதுங்க. மனைவி கர்ப்பமாக இருப்பது இந்த கடமையை செய்ய ஒரு தடை ஆகாது. மாறாக முன்னோர்களின் ஆசீர்வாதம் கர்ப்பிணி பெண்ணுக்கும் பிறக்க போகும் குழந்தைக்கும் நல்லதே செய்யுங்க. தர்ப்பணம் செய்யும் போது ஏற்படும் மந்திர ஒலிகளும் நல்ல எண்ணங்களும் நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். இது கர்ப்பிணி பெண்ணுக்கும் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கும் நன்மை பயக்குங்க. பல குடும்பங்களில் குடும்ப தலைவர் அல்லது மகன் தர்ப்பணம் செய்வது வழக்கம். மனைவி கர்ப்பமாக இருப்பதால் இந்த வழக்கத்தை தவிர்ப்பது என்பது மரபுக்கு எதிரானதுங்க. ராமாயணத்தில் ராமர் சீதா தேவி கர்ப்பமாக இருந்த போதும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ததாக கதைகள் உண்டுங்க. இதுவும் தர்ப்பணம் செய்யலாம் என்பதற்கு ஒரு காரணமாக சொல்லப்படுது. கர்ப்பிணி பெண்கள் சில சமயங்களில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வாக இருப்பாங்க. தர்ப்பணம் என்பது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சடங்குகளை பின்பற்ற வேண்டுங்க. கர்ப்பிணி பெண் அருகில் உட்கார்ந்தா அவங்களுக்கு அசௌகரியம் ஏற்படலாம். அதற்காக தர்ப்பணத்தை தவிர்க்க வேண்டிய தேவையில்லை. மனைவி சோர்வாக இருந்தா அவங்க தூரமாக அமர்ந்து கொள்ளலாம். மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்வதில் எந்த தவறும் கிடையாதுங்க. தாராளமாக கணவர் மனைவி இருவரும் சேர்ந்தே செய்யலாம். இது குடும்பத்துக்கும் பிறக்க போகும் குழந்தைக்கும் நன்மையே கொடுக்குங்க. பொதுவா மனத்தெளிவுடன் நம்பிக்கையுடன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது எப்போதுமே நன்மை பயக்குங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.